மரியாதைக்குரிய மார்டின் சார் அவர்கள் பேசும்போது சொன்னார், நம்முடைய நூலாசிரியர் ஷாஜகான் அவர்களிடத்திலே அந்த வரி வடிவம் எப்படி இருக்கும் அதை என்னிடத்திலே சொல்லுங்கள் என்று கேட்டபோது, இல்லை இல்லை, நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் வெளியிட்ட அன்றைக்கு தான் அதை பற்றி நான் சொல்வேன், அதுவரை நான் சொல்ல மாட்டேன் என்று ஒரு ரகசியம் காப்பதை போல சொன்னார். நான் கேட்டபோது கூட சொல்லவில்லை. இரண்டு முறை இது சம்பந்தமாக என்னிடம் பேசினார். என்னிடம் அணிந்துரை வேறு கேட்டார். நான் புக்கு இதை பத்தி முழுசா தெரியாம நான் எப்படி அணிந்துரை கொடுக்கறது அப்படின்னு, இல்ல இல்ல அதை நான் அன்னைக்கு தான் சொல்லுவேன் அப்படின்னு ரொம்ப அடம் பிடிச்சாரு. குத்து மதிப்பாக தான் ஒரு அணிந்துரையே கொடுத்தேன். நானே இன்னைக்கு தான் பார்த்தேன். அவரு அதை ஒரு மிக இன்றைய நாளில் தான் அனைவருக்கும் தெரிய வேண்டும் என்பதில் அவர் எந்த அளவுக்கு உறுதியாக இருந்தார் இந்த நிகழ்ச்சியில் என்பதற்காக இதை நான் சொல்ல விரும்பினேன். இத்தகைய சிறப்புமிக்க அண்ணன் ஷாஜகான் அண்ணன் அவர்களுடைய இன்றைய வரி வழியில் தமிழ் வடிவம் என்கின்ற இந்த நூலை வெளியிட்டதிலே, அதுவும் நம்முடைய மண்ணிலே வெளியிட்டதிலே மிகுந்த மகிழ்ச்சியும் சந்தோஷமும் அடைகின்றேன். இன்றைக்கு இருநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் இருந்த போதிலும் கூட உலகின் பல்வேறு நாடுகளிலே நம்முடைய தமிழ் இனம் இன்றைக்கு பரவிவிட்டது. தமிழகத்திற்கு வெளியிலே இருக்கக்கூடிய தமிழர்கள் அவர்களுடைய குழந்தைகளுக்கு தமிழை கற்பதிலே சிக்கல் இருக்கின்றது. பேச்சு வழக்கு கூட சில குழந்தைகளுக்கு வந்து விடுகிறது. நான் சில நாடுகளுக்கு சென்ற வகையிலே பார்த்த வகையிலே சொல்கின்றேன். சிங்கப்பூரிலோ அல்லது கல்ஃப் கண்ட்ரியிலோ, துபாய் உள்ளிட்ட கல்ஃப் கண்ட்ரியிலோ அங்கே பிறந்து வளரக்கூடிய குழந்தைகள் ஓரளவு தாய்மொழியை கற்றுக்கொண்டு விடுகிறார்கள். அவர்கள் ஓரளவு தமிழ், நல்ல தமிழே பேசுகிறார்கள், அவர்களுக்கு தமிழ் தெரிகிறது. ஆனால் யூரோப்பிற்கோ அமெரிக்காவிற்கோ சென்றவர்களுடைய குழந்தைகளுக்கு தமிழ் பேசுவதிலேயே தடுமாற்றம் இருக்குது. நீங்க உங்க உறவினர்களே பார்க்கலாம். உங்க உறவினர்களே யூஎஸ்லேருந்து வர்றவங்க பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தமிழே தெரியாத ஒரு சூழ்நிலை தான் இருக்கின்றது. அங்கேயும் கூட வார இறுதி வகுப்புகள், வீக்கெண்ட் வகுப்புகள் வைத்து நம்முடைய தமிழ்ச் சங்கங்கள் எல்லாம் தமிழை சொல்லிக் கொடுக்கக்கூடிய முயற்சியில் தொடர்ந்து அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் கூட அதிகப்படியான எழுத்துக்கள் என்பது இன்றைக்கு அந்த குழந்தைகளுக்கு சிக்கல்களை தான் உருவாக்குகின்றது. இன்றைக்கு அதை எளிதுபடுத்தும் விதமாக இன்றைக்கு அண்ணன் ஷாஜகான் அவர்கள் செய்திருக்கின்ற இந்த சாதனை என்பது சாதாரண சாதனை அல்ல, ஒரு மாபெரும் சாதனை. அதுவும் நம்முடைய மண்ணிலிருந்து இதை நிகழ்த்தியிருக்கின்றார் என்பதனை நினைக்கும் போது பொதுவா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம கூட இருக்கவங்க அருமை நமக்கு தெரியாது. நீங்க அப்பா அம்மா அருமை அவங்கெல்லாம் போனதுக்கு அப்புறம் இப்போ இப்போ நினைச்சு பார்க்குற அப்பா இன்னும் கொஞ்சம் கூட நேரம் அவரோட இருந்திருக்கலாமோ பேசியிருக்கலாமோன்ட்டு இது எல்லாருக்குமே இந்த உணர்வு இருக்கும். எப்பவுமே பக்கத்துல நம்ம கூடவே இருக்கிற பொருளினுடைய அருமை நமக்கு தெரியாது. ஒருவேளை ஒரு வேற ஒரு நாட்டில இருந்து அங்கேருந்து ஒரு தமிழராக அதை செஞ்சிருந்தாருன்னா ஒரு வேளை ஒரு பெரிய விழா போட்டு கொண்டாடினாலும் கொண்டாடி இருக்கலாம். வெளியிலேருந்து வந்தால் தானே எதுவுமே மதிப்பு, உள்ளூரில் இருக்கையில் நமக்கு அதோட மதிப்பு வந்து நமக்கு தெரியாது. இந்த ஒரு நிகழ்வோடு இல்லாமல் அண்ணன் ஷாஜகான் அவர்கள் தொடர்ச்சியாக தமிழகம் முழுவதும் பள்ளிகளுக்கும் மற்ற இடங்களுக்கும் சென்று இதை சேர்க்க வேண்டியது காலத்தின் கட்டாயம் என்று அண்ணன் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். வரலாற்றின் அடிப்படையில் பார்த்தால், சமகால வரலாற்றின் அடிப்படையில் பார்த்தால் தமிழ் எழுத்துருத்தில் மூன்றாவது பெரிய சீர்திருத்தம் இது. ஓரிரு எழுத்துக்களில் தான் சீர்திருத்தம் வந்தது. முதல் சீர்திருத்தம் வீரமாமுனிவர், நம்மெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. கான்ஸ்டான்டின் நோபின் பெஸ்கி என்கின்ற ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் கிறிஸ்துவத்தை பரப்புவதற்காக தமிழகத்திற்கு வந்தவர். அவர் ஒரு தேவனுடைய நற்செய்தியை நம்பினார், அவருடைய கடவுளுடைய நற்செய்தியை நம்பினார். இந்த நல்ல செய்தி இந்த மக்களுக்கெல்லாம் போய் சேர வேண்டும் என்கின்ற போது அவர் மொழியில நமக்கு சொன்னா கஷ்டம், அப்ப நம்ம மொழியை கத்துக்கிட்டு சொல்றது அவருக்கு ரொம்ப ஈஸி இல்லையா? ஒரு ஊர்ல வந்து எல்லாருக்கும் அவர் மொழியை கத்துக் கொடுக்கறத விட அவர் நம்முடைய மொழியை கற்றுக்கொண்டால் எளிதா எளிதா சொல்லலாம் அப்படிங்கிற அந்த ஆர்வத்துல தான் அவர் தமிழை கத்துக்கிட்டாரு. மற்றபடி தமிழ் பிடிச்சி போயோ தமிழ் செம்மொழியோன்னெல்லாம் அவர் வந்து கத்துக்கல. ஆரம்பத்தில் அவர் கற்றுக்கொள்ள நினைத்தது அவர் ஒரு நம்பிக்கை, ஒரு தேவனை நம்பினார். அந்த தேவன் சொன்ன நற்செய்தியை நம்மிடத்திலே சொல்ல வேண்டும், எனக்கு தெரிஞ்ச நல்ல செய்தி நாலு பேருக்கு போகணும் அப்படின்னு அன்றைக்கு அந்த தமிழை கற்றுக்கொள்ள துவங்கினார். அரியலூர் அருகில் இருக்கக்கூடிய அந்த ஏலாக்குறிச்சி என்கின்ற அந்த கிராமத்தில் இருந்துதான் அவர் அந்த தமிழை படிக்க துவங்கினார். அவருக்கு ஒரு உண்மை தெரிய வந்துச்சு, தமிழ் என்பது ஒரு தனித்த மொழி, தமிழர் இனம் என்பது இவர்கள் திராவிடர்கள் என்கின்ற ஒரு தனி இனத்திற்கு சொந்தக்காரர். அந்த திராவிட இயக்கத்தினுடைய தத்துவங்களும் அந்த மொழி உணர்ச்சியும் தான் இன்றைக்கு நம்மை ஒரு வெற்றி பெற்ற மனிதர்களாக இன்றைக்கும் வைத்துக் கொண்டிருக்கிறது. அப்படி அவர் வந்து ஏ ஆங்கிற ரெண்டு எழுத்துல அன்றைக்கு வீரமாமுனிவர் சீர்திருத்தம் செய்தார். அதன் பிறகு தந்தை பெரியார், தந்தை பெரியார் இந்த லை நை முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா மேலே இப்படி போட்டு இப்படி கொம்பு மாதிரி போட்டிருக்கோம். அண்ணனுக்கெல்லாம் பள்ளிக்கூடத்தில் அதான் சொல்லி கொடுத்துருப்பாங்க. நாங்கள் வரையில தான் மாறிச்சு. ஆமாம், நாங்கள் படிக்கல கரெக்டாக நான் படித்த வருஷம் தான் பள்ளிக்கூடத்தில் அதை மாற்றி எம்ஜிஆர் ஒரு இது போட்டார், ஜியோ போட்டு சீர்திருத்தம். எழுபத்தொம்போதில் எம்ஜிஆர் சீர்திருத்தம் போட்டார். எண்பதில் நான் ஒன்றாவது சேர்ந்தேன். நான் தான் ஃபஸ்ட்டு பேட்ச் சீர்திருத்தத்துக்கு. அது அது வரைக்கும் எல்லாருக்கும் வேற மாதிரி இருந்தது. அந்த லை நையெல்லாம் வேற மாதிரி இருந்தது. அதை பெரியார் செய்தார். அதன் பிறகு அந்த ஒரு நீண்ட பாரம்பரியத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு ஒரு மகத்தான பணியினை நம்முடைய மருத்துவர் ஷாஜகான் அவர்கள் செய்திருக்கின்றார்கள். நான் இப்போ சொன்னதெல்லாம் வச்சு பார்த்தீங்கன்னா அவர் செஞ்சது எவ்வளோ பெரிய வேலைன்றது நிச்சயமாக உங்களுக்கு புரியும். இன்றைக்கு கணினியிலும் கூட இந்திய அளவில் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மொழியாக, மிக அதிகம் பேர் பயன்படுத்தக்கூடிய மொழியாக ஆங்கிலத்துக்கு பிறகு தமிழ் தான் இருக்கின்றது. காரணம், யூனிகோட் ஃபார்மேஷன், கொஞ்சம் அந்த மாதிரி இன்ஜினியரிங் முடிச்சவங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யூனிகோட் ஃபார்மேஷன் அதை தமிழில் அந்த யூனிகோட் அலாகேஷன் செய்தது முதன் முதலில் நாம் தான் செய்தோம்.
அதன் பிறகுதான், அதற்கு முன்னாடி நிறைய எழுத்துருக்கள் இருந்தது, கணினியிலுமே நிறைய எழுத்துருக்கள் இருந்தது. என்னுடைய முன்னுரையில கூட நான் அதை எழுதியிருந்திருப்பேன். அதையெல்லாம் நீக்கி அதை பொதுமைப்படுத்தியதால் தான் இன்றைக்கு செல்போனில் இருந்து கணினி வரை தமிழ் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அந்த சூழ்நிலையும் உருவாகியிருக்கின்றது. அதே போல இன்றைக்கு நம்முடைய மருத்துவர் ஷாஜகான் அவர்கள் செய்திருக்கக்கூடிய இந்த மகத்தான பணி கிட்டத்தட்ட ஒரு நான்கு இது இல்லையா, மொத்தம் நாலு இதுலேயே அடங்கிடுது இல்லையா? அதிலே இது அத்தனை பேருக்கும் சென்று சேரும்போது கற்றுக்கொள்கின்ற அநேகமாக ஒரு நாளில் கற்றுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு சொல்லிக் கொடுக்கறது அநேகமாக ஒரே நாளில் கற்றுக்கிட்டு ஒரே நாளில் படிச்சிடலாம்னு நினைக்கின்றேன். நிச்சயமாக இது தமிழகத்தை விட தமிழகத்திற்கு வெளியில் இருக்கக்கூடிய குழந்தைகள் தங்களுடைய மொழியை இழந்து விடாமல், காரணம் மொழியை இழந்து விட்டால் நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு எல்லாத்தையுமே இழந்து போயிடுவோம். எல்லாத்துக்கும் ஆதி வந்து ஒரு மொழி தான். நீங்கள் மொழியை இழந்துட்டீங்கன்னா எல்லாத்தையும் இழந்துருவீங்க. அதுக்கப்புறம் நமக்கு ஒரு இன அடையாளமோ இல்லை நம்முடைய கலாச்சார அடையாளமோ எதுவுமே இருக்காது. மொழி தான் அனைத்திற்கும் வேர். ஆக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அந்த தமிழ் குழந்தைகள் தங்களுடைய வேரை இழந்து விடாமல், தங்களுடைய தனித்த வாழ்வியலை இழந்து விடாமல் இருக்க எதிர்காலத்தில் நிச்சயமாக இது உதவும் என்கின்ற என்னுடைய அந்த நம்பிக்கையை தெரிவித்து, இன்றைக்கு வந்தவர்கள் கேட்பவர்கள் எண்ணிக்கை சற்று கம்மியாக கூட இருக்கலாம். அதற்காக நீங்கள் மனமும் தளர வேண்டிய அவசியம் இல்லை. மிகப்பெரிய கண்டு கண்டுபிடிப்புகள் எல்லாம் உலகிற்கு சொல்லப்பட்ட போது பத்து பேர் இருபது பேர் தான் முத முதல்ல கேட்டிருக்கான். நீங்கள் விஞ்ஞானத்தின் போக்கையே மாற்றிய கண்டுபிடிப்பு E C equal to M C square. அன்னைக்கு அதை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணப்ப அது சொல்லுவாங்க, மொத்தமே நாற்பது பேர் தான் கேட்டிருக்காங்க, அதில் நாலு பேருக்கு தான் புரிஞ்சுச்சான். வந்தவன் நாற்பது பேருமே சயின்டிஸ்ட்டு. அவர் அதை எக்ஸ்பிளைன் பண்ணையில, ஐன்ஸ்டீன் வந்து அதை விளக்கம் சொல்லையில வந்திருந்த எல்லாருமே விஞ்ஞானிகள் தான், அதுலேயுமே நாலு பேருக்கு தான் புரிஞ்சிருக்கு, மிச்சம் யாருக்கும் புரியல. அவர்கள் தான் அதை மீண்டும் எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்த்தாங்க. ஆனால் இன்றைக்கு அதை உலகில் அதை தெரியாதவர்களே இல்லை. அதன் பயன்பாட்டை உபயோகிக்காத தன் வாழ்நாளில் ஏதோ ஒரு நேரத்தில் உங்களுக்கு அது பயன்பட்டுட்டு தான் இருக்கும், அந்த சமன்பாட்டினுடைய கண்டுபிடிப்புகள். அதுபோல நிச்சயமாக உலகில் எங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் ஏதேனும் ஒரு காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த சீர்திருத்தம் சென்று சேர்த்து பிறந்த மொழிக்கு நாங்கள் பேச மட்டுமே செய்தோமானால் நீங்கள் ஒரு புதிய அடையாளத்தையே கொடுத்திருக்கின்றீர்கள். உங்களுடைய மொழிக்கு நீங்கள் ஒரு அடையாளத்தை கொடுத்திருக்கின்றீர்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை. இந்த மொழிக்கு நீங்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சேவை மென்மேலும் தொடர வேண்டும் என்று தெரிவித்து நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.